அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரனுக்கு உகந்த இந்த ஒரு பொருளை தலைக்கு அடியில் வைத்து தூங்குங்கள், பணம் பல வழிகளில் வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படி என்ன ஒரு பொருளை நம்ம தலைக்கு அடியில வச்சு தூங்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை, பொதுவாக வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம நிறைய வழிபாடுகளும் பூஜைகளும் செய்வோம். ஆனா பண வரவிற்கு ஒரு சில பரிகாரங்களையும் நாம செய்வோம். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு நாளுங்க. தினமும் வழிபாடு செய்யாதவர்கள் கூட வெள்ளிக்கிழமை அன்று சின்னதா ஒரு தீபம் ஏத்தி ஒரு வழிபாடாவது கண்டிப்பா செய்வாங்க. நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள்ல வாரத்துல ஒரு முறையாவது கோவிலுக்கு செல்வது, நான் இது வந்து ஒரு பழக்கமாவே நீங்க வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு எப்படி டைம் கிடைக்குது, நீங்க எப்படி போறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு ரெண்டு மூணு வாரம் அதை தொடர்ந்து நீங்க கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்களே வீட்டுல இருந்தாலும் அது வந்து உங்களால இருக்க முடியாது. ஒரு ஹாஃப் அன் அவர் நீங்க ஒதுக்குங்க. அது எந்த கோவிலா இருந்தாலும் சரி, இந்த கோவிலுக்கு தான் போகணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. விநாயகர் கோவிலா இருக்கலாம், பெருமாள் கோவிலா இருக்கலாம், அம்மா அம்பிகையினுடைய கோயிலா இருக்கலாம், ஒரு மாரியம்மன் கோவிலா இருக்கலாம், எந்த கோயிலா இருக்கட்டுமே, அதை வாரத்துல ஒரு முறை எந்த கிழமையா இருந்தாலும் சரி, நான் இந்த கிழமை தான் போகணும் அப்படிங்கிறது கூட நான் சொல்ல வரல. எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, எந்த கிழமையா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு எது வசதியா இருக்குது, திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை, வாரத்துல நம்மளுக்கு ஏழு நாள் இருக்குது. ஏழு நாள்ல எந்த கிழமை வேணாலும் போய் நீங்க வாரத்துல ஒரு நாள் போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்களேன். அதுவே உங்க வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கும் நீங்க முன்னேறுவதற்கு. இதை நீங்க கண்டினியூ பண்ணிட்டு வாங்களேன். உங்க மால் உங்க வாழ்க்கையில ஒரு சில மாற்றங்களை வந்து அது வந்து கிடைக்கும். கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகள்ல நான் எப்பவுமே சொல்லுவேன், கல்லுப்பு வாங்கி நீங்க வீட்டுல வைக்கிறதன் மூலமாக உங்களுக்கு வந்து பணப்பிரச்சனை சரியாகி பணம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். வெள்ளிக்கிழமைகள்ல வாங்குறதும் நல்லதுதான். அதே மாதிரி நீங்க மந்த்லி சேலரி வாங்குறீங்க இல்லைங்களா, அந்த சேலரியில இருந்து முதல்ல வாங்கக்கூடிய பொருள் கல்லுப்பும் மல்லிகை பூவுமாக வாங்கி வச்சுக்கோங்க. பத்தாம் தேதி தான் எனக்கு சம்பளம் வரும் அப்படின்னா பரவாயில்ல, பத்தாம் தேதி சம்பளம் வந்த உடனே அந்த காசுல இருந்து வாங்குங்க. சம்பளம் வந்துருச்சு, என்கிட்ட ஒரு நூறு ரூபாய் இருக்குது, அதுல நான் வாங்குறேன், அதெல்லாம் வேண்டாம். உங்ககிட்ட காசே இருந்தாலும் அந்த சம்பள கவர்ல இருந்து ஒரு இரநூறு ரூபாய் எடுத்து அதுல வந்து நீங்க செலவு பண்ணுங்க. மல்லிகை பூவும் கல்லுப்பும் வாங்கிட்டு வீட்டுக்கு போங்க. இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பான பலன்களை பண வரவிற்காக கொடுக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. சுக்கிரஹோரை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
இந்த சுக்கிர பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். சுக்கிர பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னா மகாலட்சுமி. அதனால வெள்ளிக்கிழமையில நம்ம மகாலட்சுமி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சுக்கிர பகவானினுடைய அருளோடு சேர்த்து நம்மளுக்கு மகாலட்சுமியின் அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். இப்ப சுக்கிர பகவானுக்கு உகந்த இந்த ஒரு பொருளை நம்ம தலைக்கு அடியில வச்சு தூங்குறதுனால நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பண பிரச்சனை அப்படிங்கிறது நீங்கும். முதல்ல நம்ம தூங்கும்போது இந்த பொருளை தலைக்கு அடியில வச்சு தூங்குறதுனால எப்படி பணப்பிரச்சனை சரியாகும், இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை இல்லையா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அப்படி கிடையாதுங்க. நாம தூங்கும்போது நம்ம மனசுதான் அதை இதையும் நினைச்சிட்டு ஒரு ஸ்டேஜுக்கு மேல என்ன பண்ணும்னா அது ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிரும். நம்ம மூளையில சப்ஸ்கான் மைண்ட்ல நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த கடைசி தூங்குறதற்கு முன்னா முன்னாடி நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து நம்ம மூளையில போய் ரிஜிஸ்டர் ஆயிரும். அது வந்து நம்மளுக்கு தூண்டிக்கிட்டே இருக்கும், இதை செய்யணும், இதுக்காக ஓடணும் அப்படின்றத வந்து நம்ம மைண்டு வந்து நம்மளை அதுக்காக ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னு அறிவியல் ரீதியாகவும் இதை சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த ஒரு பொருளை உங்க தலைக்கு அடியில வச்சு நீங்க தூங்குங்க. கண்டிப்பா பணம், அந்த பணம் சார்ந்த பிரச்சனைகள் இல்ல எங்களுக்கு வந்து பணம் ரொம்ப வந்து பற்றாக்குறையா இருக்குது அப்படிங்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு அது வந்து கை மேல பலனளிக்கும். அப்பேற்பட்ட என்ன பொருளமா நம்ம தலைக்கு அடியில வச்சு தூங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை மொச்சை. இது சுக்கிர பகவானுக்குரிய தானியம். இந்த வெள்ளை மொச்சை வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. இந்த சுக்கிர பகவான் வந்து யாரு அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீடு, காரு, பங்களான்னு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு அமையணும் அப்படின்னா, நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த சுக்கிர பகவான் நம்மளுடைய ஜாதகத்துல நல்லா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நம்மளுக்கு இந்த மாதிரி சுகபோகமான வாழ்க்கை வந்து அமையும். அப்ப சுக்கிர பகவானுக்குரிய தானியத்தை வச்சு நம்ம தூங்கும்போது சுக்கிர பகவான் அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு வெள்ளை கலர் துணி எடுத்துக்கோங்க. அதுல ஒரு கைப்பிடி வெள்ளை மொச்சையை எடுத்து அதை ஒரு முடிச்சா முடிச்சிட்டு உங்க தலையணைக்கு அடியில வச்சுட்டு அதை வந்து வைக்க தலைக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி உங்க கையில வச்சுட்டு சுக்கிர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு பண பிரச்சனை சரியாகணும், செல்வம் வீட்டில் பெருக வேண்டும், பணம் கையில் புழங்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த வெள்ளை மொச்சையை வந்து தலைக்கு அடியில வச்சுட்டு நீங்க அப்படியே தூங்கிடணும். இதை வந்து நான் இன்னொரு தடவை சொல்றாங்க, தலைக்கு அடியில வச்சுட்டு நீங்க தூங்கிடணும். அதுக்கப்புறம் மொபைல் பாக்குறது, கதை பேசிக்கிட்டு இருக்கிறது, இது மாதிரியான விஷயங்களை வந்து நீங்க செய்யவே கூடாது. அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்படி செஞ்சுட்டு இதை வந்து தொடர்ந்து பதினோரு நாட்கள் நாம செய்யணும். இப்போ இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து அந்த வெள்ளை மொச்சையை வச்சு தூங்கிட்டீங்க. அந்த வெள்ளை மொச்சை முடிச்சிருக்குது பாத்தீங்களா, அதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே பதினோரு நாளும் நீங்க வந்து இதை கண்டினியூ பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுங்க, அதை கண்டினியூஸா ஒரு பதினோரு நாள் செய்யுங்க.
செஞ்சுட்டு அந்த பதினோரு நாள் முடிந்த பிறகு அந்த வெள்ளை மொச்சையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்க சுண்டல் செஞ்சு நீங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா சுவாமிக்கு படைச்சிட்டு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அதை வந்து மீதி கொஞ்சம் இருக்குது அப்படின்னா அதை பறவைகளுக்கும் உணவாக அதை வந்து போட்டுடுங்க. இப்படி செய்யும் போது உங்க வீட்டுல வந்து நிதி நிலைமை அப்படிங்கிறது சீராகும், பொருளாதார நிலை வந்து உயரும், வருமானம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இதுல ஒரு சந்தேகம் வரும், அம்மா நீங்க தொடர்ந்து பதினோரு நாள் வந்து செய்ய சொல்றீங்க, எனக்கு இடையில மாதவிடாய் காலம் வந்துருச்சு அப்படின்னா நான் என்ன செய்யறது அப்படின்னு. இது வந்து நம்ம பூஜை அறையில செய்ய போறது கிடையாது. ஒரு வெள்ளை நிற துணியை வச்சு நீங்க அதுல ஒரு கைப்பிடி வெள்ளை மொச்சையை வச்சு ஆஹ் ஒரு முடிச்சா கட்டி நீங்க தூங்குறீங்க, அவ்வளவுதான். இதுல மாதவிடாய் காலமா இருந்தாலும் செய்யலாம், ஒன்றும் தவறுமே கிடையாது. ஆனா இதை நீங்க பதினோரு நாள் முடிந்து சுண்டல் செஞ்சு எல்லாம் செய்யறீங்கிறப்ப அதை வந்து சுத்தபத்தமா இருக்கும் பொழுது மட்டும்தான் நாம செய்யணும், அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்படி இதை வந்து ஒரு முறை வெள்ளிக்கிழமையில ஆரம்பிச்சு நீங்க தொடர்ந்து பதினோரு நாட்கள் செய்து இதை செஞ்சு பாருங்களேன். இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெள்ளை மொச்சை அப்படிங்கிறது பண வரவை வந்து ஈர்க்கும் தன்மை கொண்டது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தூங்க போறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு பணம் வரவு அதிகரிக்கணும், நம்ம வீட்லயும் செல்வ செழிப்பு ஏற்படணும் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம தூங்குறோம். அது என்ன பண்ணும், நம்ம மைண்ட்ல அது ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து நிற்கும். அப்ப அந்த மைண்டு வந்து என்ன பண்ணும், அதை நோக்கி ஓட ஆரம்பிக்கும். நம்மளை முன்னேற்றையும் ஊக்குவிக்கவும் நம்ம அதன் மூலமாக நம்ம முயற்சிகள் செய்யும் பொழுது அந்த முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். அதன் மூலமாக நம்மளுக்கு பணவரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். கண்டிப்பா இதை நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.